சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மோடு கூடவே இருந்து நம்மை ஒவ்வொரு நொடியும் நடத்துகிறவரும் நம்மை பலப்படுத்துகிறவரும் நமக்கு வேண்டிய சகல காரியத்தையும் செய்து நம்மை தாங்குகிறவருமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, உங்களுக்கும் எனக்கும் தேவைப்படுகிற ஒவ்வொரு காரியத்திலும் அவர் வைத்திருக்கிற வெற்றிக்கு ஏதுவான நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் அது பலப்படுத்தப்பட தேவன் உதவி செய்வாராக. விடுதலை பெற்றுக்கொள்கிற காரியத்திலே தொடர்ந்து வளர்கிறதை விட்டுவிட வேண்டாம். உள்ளார்ந்த சுகம் என்பது தேவனுடைய ஆவியானவர் மூலமாய் நம்முடைய உள்ளான மனுஷனுக்கு, நம்முடைய உள்ளான இருதயத்தின் பகுதிகளுக்கு, மனதுக்கு, நம்முடைய உணர்வுகளுக்கு தேவைப்படுகிற சுகத்தை பலப்படுத்தலை கொடுக்கிறதா இருக்கிறது என்பதை விட்டுவிட வேண்டாம். ஆவியானவர் உங்களுக்கு தேவையான காரியத்தை செய்கிறவராக இருக்கிறார். அதே நேரத்தில் நாம் இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ற தரிசனம் உங்களுக்குள்ளே வளருவதாக, விரிவடைவதாக, தேசங்களுக்கு உங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவாராக. இந்த எபிரேயர் 1:1-3 வசனங்களை நான் வாசித்த பகுதியை கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து தேவனுடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருக்கிறார் என்ற வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தை நல்ல மொழிபெயர்ப்பில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய அந்த தன்மை என்பது சுபாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிரேக்கத்திலே கேரக்டர் என்ற வார்த்தை வருகிறது. அப்போ தேவனுடைய அந்த கேரக்டர் என்ற அந்த காரியம் இவருக்குள்ள ஒரு சாயலாக, சொரூபமாக அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு தன்மையாக இருக்கிற. அப்போ தேவன் யார் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு தன்மையை, அவருடைய சுபாவத்தை, அவருடைய கேரக்டரை, அவருடைய குணாதிசயத்தை இயேசு அப்படியே உடையவராய் வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது, ஒரு உண்மையான ஒரிஜினல் பொருள் இருக்குன்னு சொன்னால் அந்த பொருளுடைய காரியத்தை ஒரு இடத்துல அப்படியே பதிச்சிங்கன்னா அந்த எடுத்த பிறகு அங்கே ஒரு அச்சு பதிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே அச்சு பதிச்ச மாதிரி ஒற்றம் கூட மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஒரிஜினலுக்கு அது பக்கத்தில் வச்சு பார்த்தா ரெண்டும் ஒரே மாதிரி, இது ஒரிஜினல், அதனுடைய பதிப்பு அச்சு என்று சொல்லுகிற இந்த காரியம்தான் இயேசு பரலோகத்தின் தன்மை இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது வெளிப்படுத்தினவராக இருந்தார். அந்த சாயல் என்று சொன்னேன், அந்த சுபாவம் அல்லது தன்மை என்று சொல்லும் பொழுது குணாதிசயம் என்று பார்க்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்துடைய அந்த தோற்றமானது, சொரூபமானது, அவருடைய உருவமானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து நான் பார்க்கும் பொழுது தேவனுடைய காரியம் கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியமாக இருக்கிறது. தேவன் என்று சொல்லும் பொழுது அவரை ஒருவரும் கண்ணால் கண்டது கிடையாது, அவரை கண்களால் பார்க்கக்கூடியவர் அல்ல. ஆனால் அவரை பிரதிபலிக்கிறவராய் வந்த இயேசு கிறிஸ்து அந்த ஒரிஜினல் எப்படி இருக்குன்றதை ஒரு உருவத்திலே இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது வெளிப்படுத்தி காண்பித்தார். அதைத்தான் மாம்சத்திலே வந்த இயேசு, ஆதியிலே தேவன் இருந்தார், வார்த்தையாக இருந்தார், தேவனாக இருந்தார். அதன் பிறகு ஒரு நாள் மாம்சத்திலே வெளிப்பட்ட பொழுது அவருடைய உருவத்தின் தன்மையை அப்படியே காண்பித்தார்ல. இதுதான் அந்த சாயலுடைய காரியமாய் நாம் பார்க்கிறோம். அப்போது நமக்குள்ளாக ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து தேவனுடைய உருவம் என்று சொல்லுகிற ஒரு தொகுப்பு பொம்மையை போன்ற ஒருவராக அல்ல. அவருடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அவருடைய சுபாவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை எல்லாம் சுமந்தவராய் நம்மை போன்ற சரீரம், ஆனால் தனக்குள்ளே இருந்ததெல்லாம் தேவனுடைய சுபாவம். நம்முடைய சரீரத்துக்கு ஒப்பான சரீரத்தை அவர் எடுத்துக்கொண்டார், அது உருவம். ஆனால் அந்த உருவத்தின் காரியத்துக்கு உள்ளே இருந்த செயல்பாடுகள், தன்மைகள் எல்லாமே தேவன். இதைத்தான் இந்த இடத்துல சொல்லுது. இவர் அவருடைய உருவத்தின் சொரூபம் என்று சொல்லவில்லை, அவருடைய சுபாவத்தின் சொரூபம் என்று சொல்லுகிறார். இதை புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. பரிசுத்தரே, உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள எப்பொழுது எங்களை இந்த பூமியில் எங்களுக்கும் ஒரு உருவத்தை நீ சரீரத்தை கொடுத்திருந்தாலும் எங்களுக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் தேவனுடைய சுபாவத்துக்குரிய அந்த அச்சாக அடையாளமாக வெளிப்பட வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளிருந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. அதை நாங்கள் பிடித்து கொண்டு பலப்பட உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.